Asfiya கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து வெண்டைக்காய் பச்சடி தாங்க. இது வந்து சூப்பராக இருக்கும். புளிமண்டின்னு சொல்லுவாங்க, பச்சடின்னு சொல்லுவாங்க, நம்ம எப்படி வேணாலும் சொல்லலாம். இது வந்து டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் அரை கிலோ வெண்டைக்காய் எடுத்து நல்லா கழுவிட்டு ரெண்டு டைம் நல்லா கழுவி தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கோங்க. வடித்து எடுத்தால் தான் இது வந்து நறுக்கி வதக்கையில் வந்து இந்த வளவளப்பு தன்மையெல்லாம் இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா ரொம்ப வதக்குறதுக்கு லேட்டாகும், ஒரு மாதிரியாக இருக்கும். இப்போ நம்ம இந்த அளவுக்கு கட் பண்ணி எல்லா வெண்டைக்காயுமே இதே அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து ஒரு கடாய் வச்சு நம்ம கடாயை சூடு பண்ணி இப்போ வெண்டைக்காயை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ வெண்டைக்காய் உள்ளே சேர்த்தாச்சு. இதை லைட்டாக நம்ம தண்ணி சத்து போகிற அளவுக்கு ஃபஸ்ட்டு நல்லா ரெண்டு டைம் பெரட்டி விட்டுக்கலாம். நல்லா வெண்டைக்காய் சூடு ஏறி இந்த ஈர சத்தெல்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம அதில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்து நம்ம வதக்கணும். இப்போ இதுக்கு வந்து இந்த புளிமண்டிக்கு தேவையான அளவு வந்து லெமன் சைஸ் புளி எடுத்து இப்போ நான் ஊற வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து கரைச்சி நம்ம எடுத்துக்கிறணும். இப்போ இது நல்லா தண்ணி சத்துலாம் குறைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இதில் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ ஆயில் சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு அடுப்பை வந்து மிதமான தீயிலே வச்சு தான் நம்ம அந்த வெண்டைக்காயை வதக்கணும். இல்லைன்னா கலர் மாறி ஒரு மாதிரியாக கருப்பாயிரும். இப்போ அது நல்லா வதங்கட்டும் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இப்போ அதே கடாயில் இப்போ தாளிப்புக்கு நான் ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ ஆயில் சூடேறிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கடுகு, உளுந்தம்பருப்பு, வெங்காயம், பெரிய வெங்காயம் நான் ரெண்டு வெங்காயம் எடுத்து நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் இந்த புளிமண்டிக்கு வந்து நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்து செஞ்சிங்கன்னா அதுவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினத உடனே இதில் ஒரு வர மிளகா எடுத்து நான் ஒரு மூணு மிளகா காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். ஒரு பச்சை மிளகா கீரி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து. நம்ம இதையெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இன்னும் நல்லா நீங்கள் காரம் நல்லா அதிகமாக தேவைப்பட்டால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் மிளகா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு தக்காளி பழம் நான் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வதங்கியாச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச புளியை நம்ம கரைசல் எடுத்து கரைச்சி இந்த அளவுக்கு நம்ம எடுத்து சேர்த்துருக்கோம். இந்த புளி ம மண்டி வந்து நம்ம அரிசி கழுவுன தண்ணியில் நீங்கள் செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு தண்ணியை கீழே ஊற்றிட்டு ரெண்டாவது தண்ணி தண்ணி எடுத்து நம்ம அந்த புளி கரைசலை சேர்த்து செய்யலை நல்லாவே இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இது கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள் கொதிச்சிருச்சு. இதில் ஒரு ஒரு பிஞ்ச் அளவு நம்ம வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வெண்டைக்காயும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம்.
இப்போ இது ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஆறு நிமிஷம் வரையும் நல்லா வேகட்டும். வெண்டைக்காய் வந்து சீக்கிரமே வெந்துடும். அதனால் இப்போ நல்லா கொதித்து அது அப்படியே பிறண்டு வரட்டும். இந்த வெண்டைக்காய் புளி மண்டி வந்து சாம்பார், ரசம் தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். பாருங்கள், இந்த அளவு நல்லா பிறண்டு வந்துருச்சு பாருங்கள். இது வந்து கொஞ்சம் தண்ணி சத்தோடு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த புளி மண்டி வந்து ரொம்ப வர வரன்னு எடுக்கக்கூடாது. நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் சரி, தொட்டுக்கிட்டு சாப்பிடவும் இந்த புளி தண்ணியோடு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து தொட்டுக்கிட்டு சாப்பிட ஒரு அவ்வளோ அருமையாக இருக்கும். ரசம் சாம்பார் நம்ம வெள்ளை சாதத்துலையும் போட்டு சாப்பிடையில சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா அதை விடவே மாட்டீங்க. குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது ஒரு சின்ன கடாய்க்கு மாற்றியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்களும் ஒரு டைம் கண்டிப்பாக இந்த மாதிரி எடுத்து செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை எங்களோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.